நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில எப்பவாவது உடம்பு சரியில்லாம போயிருக்கும் இல்லையா? அப்படி நோய் வரும்போது அது ஒரு எதிரியா பார்க்கணுமா, இல்ல நம்ம உடம்போட ஒரு பகுதியா பார்க்கணுமா? வாங்க, இந்த கேள்வியோட நம்மளோட பார்வைய கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாப்போம். நோயின்னு சொன்னாலே அடடா, நம்ம மனசுக்குள்ள முதல்ல வர்றது பயந்தானா? ஒரு சின்ன காய்ச்சல், தலைவலிக்கே கூட ஒரு விதமான பதட்டம் வந்துரும். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த பயம் உண்மையிலே அவசியமான ஒண்ணுதானா? இங்கதான் நம்ம யோசிக்கிற விதத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். நாம பொதுவா நோய வெளியில இருந்து வர்ற ஒரு எதிரியா, ஒரு பகையா பாக்குறோம். ஆனா அதுவே நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற ஒரு முக்கியமான செயல்முறைன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த புதிய பார்வையை தான் நாம இப்போ ஆழமா புரிஞ்சுக்க போறோம். அப்போ நோய் நமக்கு எதிரியா இல்ல நண்பனா? வாங்க, நாம நோய பத்தி நினைச்சு வச்சிருக்கிற விஷயங்களை கொஞ்சம் கேள்வி கேட்போம். ஏன்னா நோய்ங்கிறது வெளியில இருந்து நம்மள தாக்குற ஒரு விஷயம் இல்லவே இல்ல. அப்போ நோய்னா உண்மையில என்ன? அது வேற ஒண்ணுமே இல்ல, நம்ம உடம்பு தனக்குள்ள சேர்ந்துட்ட கழிவுகளை வெளியேத்தி தன்னைத்தானே சுத்தம் செஞ்சு புதுப்பிச்சுக்க முயற்சி பண்ற ஒரு அற்புதமான செயல்முறை. ஒரு அலாரம் அடிக்கிற மாதிரி உடம்பு நமக்கு ஒரு சிக்னல் கொடுக்குது, அவ்ளோதான். சரி, நம்ம உடம்பு ஏன் தன்னைத்தானே சுத்தம் செஞ்சுக்கணும்னு திடீர்னு முயற்சி பண்ணுது? அந்த கழிவுகள் எல்லாம் எங்கிருந்து தான் வருது? நோயோட உண்மையான மூலம் எது? வாங்க, கொஞ்சம் ஆழமா பாப்போம். அப்போ ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நோய்ங்கிறது நம்ம உடம்புக்குள்ள தேங்கி போன கழிவுகளை வெளியேத்துறதுக்கு உடம்பு இயற்கையாவே செய்யற ஒரு வேலை. யோசிச்சு பாருங்களேன், காய்ச்சல் வந்தா உடல் சூடாகுது, சளி பிடிச்சா மூக்கு வழியா கழிவு வெளியேறுது. இதெல்லாமே உடம்பு சுத்தப்படுத்துற ஒரு வழிமுறை தான். அப்போ நம்ம உடம்புல இவ்ளோ கழிவுகள் சேர்றதுக்கு மூல காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. நாம தினமும் சாப்பிடுற உணவு தான் நோயோட ஆணிவேர்னு சொல்லப்படுது. நம்ப முடியுதா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, பழைய காலத்துல விஞ்ஞானமெல்லாம் இல்லாதப்போ நோய வெளியில இருந்து வர்ற கிருமி, ஏதோ சாபம், இல்லனா கடவுளோட கோபம்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ நமக்கு உண்மை புரியுது. பிரச்சனை வெளியே இல்ல, நமக்கு உள்ளதான் இருக்கு. நம்ம உடலுக்குள்ள ஏற்படுற ஒரு சமநிலையின்மை தான் உண்மையான காரணம். சரி, சாப்பாடு எப்படி நம்ம ஆரோக்கியத்தை நேரடியா பாதிக்குதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இது வேற எதை பத்தியும் இல்ல, நம்மளோட அன்றாட சாப்பாட்டு பழக்க வழக்கங்களை பத்தினதுதான். இந்த ஒப்பீட பாத்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அந்த காலத்துல வசதி படைச்சவங்க மட்டும்தான் அதிகமா சாப்பிட்டாங்க. ஏழைகள் குறைவா சாப்பிட்டதால அவங்களுக்கு நோயும் குறைவா இருந்துச்சு. ஆனா இப்போ ஏழை பணக்காரர்னு எந்த வித்தியாசமும் இல்லாம எல்லாருமே தேவைக்கு அதிகமா அடிக்கடி சுவைக்காக சாப்பிடுறோம். இதோட விளைவு என்ன? எல்லாருக்குமே நோய் வருது. இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அது எந்த உணவா வேணும்னாலும் இருக்கட்டும், அது உடலுக்கு தேவை இல்லாதப்போ அளவுக்கு அதிகமா அல்லது தவறான முறையில சாப்பிட்டா அதுவே நோயை உருவாக்கும். அப்போ பிரச்சனை உணவுல இல்ல, நாம சாப்பிடுற முறையில தான் இருக்கு.
அப்போ உண்மையான ஆரோக்கியத்தோட ரகசியம் என்ன? அது விலை உயர்ந்த உணவுகள்லயோ மருந்துகள்லயோ இல்ல, ரொம்ப எளிமையான இந்த நாலு விஷயத்துல தான் இருக்கு. ஒன்னு, உடலை சுத்தமா வச்சுக்கிறது. ரெண்டு, தேவையில்லாம சாப்பிடுறத நிறுத்துறது. மூணு, பசி வந்தா மட்டும் அத மதிச்சு சாப்பிடுறது. நாலு, உடம்புக்கு போதுமான ஓய்வு கொடுக்கறது. ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல? சரி, உடம்பு தன்னை சுத்தம் செய்ய நோய்ங்கிற ஒரு செயல்முறைய ஆரம்பிக்குது. எல்லாம் ஓகே. ஆனா நாம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றோம்? இங்கதான் நம்ம ஒரு பெரிய தப்ப செய்யறோம். அது என்னன்னு பார்க்கலாமா? இந்த ஒரு மோசமான சுழற்சியை கொஞ்சம் கவனிங்க. முதல்ல உடம்பு அதுவா சுத்தம் செய்ய ஆரம்பிக்குது. ஆனா நாம என்ன பண்றோம்? உடனே பயந்து போய் மருத்துவமனை ஓடுறோம். அப்புறம் அந்த அறிகுறிகளை, அதாவது உடம்பு தன்னை குணப்படுத்த எடுத்துக்கிற முயற்சிகளை அடக்க மருந்து சாப்பிடுறோம். முடிவுல என்ன ஆகுது? பணமும் போகுது, மன நிம்மதியும் போகுது. ஆனா நோயும் முழுசா குணமாகறதில்ல.
ஏன் ஏன் நம்ம இந்த தீய சுழற்சியில இவ்ளோ சுலபமா மாட்டிக்கிறோம்? ஏன் நம்ம உடம்பு சொல்றத கேட்காம வெளியிலிருந்து ஒரு தீர்வு தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம்?
காரணம் இது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம உடம்புக்குள்ளேயே தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற ஒரு அபாரமான ஞானம், ஒரு ஹீலிங் விஸ்டம் இருக்கு. அந்த ஞானத்தை நாம புரிஞ்சுக்காததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். சரி, அப்போ தீர்வு என்ன? நம்ம உடம்புக்கு எதிரா போராடுறத விட்டுட்டு அதோட சேர்ந்து எப்படி வேலை செய்யறது? இந்த கடைசி பகுதியில நம்ம உடலோட அந்த குணப்படுத்தும் ஞானத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். அந்த மோசமான சுழற்சியிலிருந்து வெளியே வரணும்னா, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைய வாழணும்னா, அப்ப தீர்வு என்ன? நாம என்னதான் செய்யணும்? தீர்வு உங்க கையில தான் இருக்கு. அதுவும் ரொம்பவே எளிமையான வெறும் நாலே படிகள் தான். முதல் படி, நோய பார்த்து பயப்படாதீங்க. இரண்டாவது, அதோட உண்மையான காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. மூன்றாவது, நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு கவள உணவையும் கேள்வி கேளுங்க, இது தேவையான்னு. கடைசி மற்றும் மிக முக்கியமான படி, தேவையில்லாம சாப்பிடுறத உடனே நிறுத்துங்க.
இப்போ நான் சொல்ல போறதுதான் இந்த முழு விளக்கத்தோட மைய கருத்து. நல்லா கவனிங்க. பல நேரங்கள்ல நாம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் சாப்பிட்றத நிறுத்துறது தான். அப்படி செஞ்சா ஜீரண வேலையில இருந்து நம்ம உடம்புக்கு முழு ஓய்வு கிடைக்கும். அப்போ உடம்பு தன்னோட முழு சக்தியையும் தன்னை குணப்படுத்தவும் உள்ள இருக்கிற கழிவுகளை சுத்தப்படுத்தவும் பயன்படுத்தும். நோய் தானாகவே குறைய ஆரம்பிக்கும்.
கடைசியா இந்த வரியோட முடிப்போம். நோய் என்பது நரக வேதனை அல்ல. ஆனா அது ஏன் வருதுன்னு புரியாம நம்ம உடம்போட ஞானத்தை மதிக்காம வாழ்வதுதான் உண்மையான நரக வேதனை. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நோயை பத்தின உங்க பார்வை இப்பவும் பழையபடிதான் இருக்கா, இல்ல மாறி இருக்கா?